வந்திடு வந்திடு அம்மணி வந்திடு தந்திடு தந்திடு நல்வரம் தந்திடு அம்மா எங்களை காத்திடவே நாளும் ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே எங்கள் மனம் குளிர வந்திடமணி வந்திடு வந்திடு அம்மனை வந்திடு தந்திடு தந்திடு நல்வரம் தந்திடு அம்மா எங்களை காத்திடவே நாளும் ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே எங்கள் மனம் குளிர வந்திடமணி சக்தியை அடித்திடவா தீச்சட்டி எடுக்க வரம் தரவா அம்மனை உன்னை நம்பி வந்தோம் மனக்குறைகளை தீர்த்திடவா மருத்துவராய் ஒன்றி இணைந்தோம் உனக்கு விழா நடத்தி வந்தோம் அன்பாலே அகிலம் தாக்கும் வண்ணையே உன்னை வணங்குகின்றோம் நாங்கள் வணங்குகின்றோம் உன்னை வணங்குகின்றோம் நாங்கள் வணங்குகின்றோம் மாவிளை தோரணம் கட்டி முடித்தோம் மங்கள நாளிலே உன்னை மாவிலை தோரணம் கட்டி முடித்தோம் மங்கள நாளிலே உன்னை பாப்பாத்தி அம்மா எங்களை காக்கவே நம்ம ஊர் உலகத்தில் தீமைகள் நீக்கவே பாப்பா தி அம்மா எங்களை காக்கவே நம்ம ஊர் உலகத்தில் தீமைகள் நீக்கவே வந்திடு அம்மனை வந்திடு தந்திடு தந்திடு நம்பரம் தந்திடு பாப்பா எங்களை காத்திடவே நாடு ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே எங்கள் மனம் குளிர வந்திடமணி பூஜையும் மாலையில் பூஜையும் உனக்காக செய்கின்றோம் ஏற்றுக்கொண்டு எங்கள் வாழ்க்கை வளமாக்க வர தருவாய் சத்தியம் வென்றிட சோதனை சென்றிட தரமான வழி தருவாய் எங்கள் குலத்தை காத்து அருள காலம் முழுக்க துணை இருப்பாய் தாயே எங்களுக்கு நீயே உண்மையான நீதியே தாயே எங்களுக்கு நீயே கையவர்களின் குரல் நிற்க கையுள்ளாயுதம் கொண்டவளே கையவர்களின் குரல் இருக்க கையுள்ளாயுதம் கொண்டவளே அன்னை அன்பு பண்பு சிறக்க வழி தருவாய் பட்டினி வீரதம் நாங்கள் இருப்போம் பாப்பாத்தி அம்மனுக்கு எடுக்கின்ற திருவிழா மருத்துவரின் ஒற்றுமைக்கு இதுதான் பெருவிழா பாத்தி அம்மனுக்கு எடுக்கின்ற திருவிழா மருத்துவரின் ஒற்றுமைக்கு இதுதான் பெருவிழா வந்திடு வந்திடு அம்மனு வந்திடு தந்திடு தந்திடு நல்வரம் தந்திடு பாப்பா எங்களை காத்திடவே நாடும் ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே எங்கள் மனம் குளிர வந்திடமணி எங்கள் மனம் குளிர வந்திடமணி எங்கள் மனம் குளிர வந்திடமணி